Namma Samugam சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
என்னுடைய பெயர் சௌந்தர்யா. நான் ஒரு காலேஜில் பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி அதே காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டைம்ல என் தங்கச்சியும் அதே காலேஜில் பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்ந்திருந்தா. அந்த டைம்ல எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட்ல எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. எங்க அப்பா இறந்து போனதால எங்க ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சுக்கிட்டு எங்க அம்மா எப்படி கரை சேர்க்கறதுன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல எங்க தூரத்து சொந்தக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, எங்க அம்மா கிட்ட வந்து ஒரு மாப்பிள்ளை இருக்காரு, அவங்க ரொம்ப பெரிய இடம், ரொம்ப வசதியானவங்க. ஆனா அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஊனம் இருக்கு, அதாவது காலில் கொஞ்சம் ஊனமா இருக்கு. அதனால அந்த பையனுக்கு யாரும் பெண் தர மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்க மூத்த பொண்ணை அந்த பையனை கட்டி வச்சிருங்களேன், உங்க குடும்ப கஷ்டமெல்லாம் போயிடுமே அப்படின்னு சொல்லி அந்த சொந்தக்காரங்க சொல்லும் பொழுது எங்க அம்மா என்னை திரும்பி பார்த்தாங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. நான் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னடா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி எங்க அம்மாவை ஒரு முறைக்க ஒரு பார்வை பார்த்தேன். எங்க அம்மா என் பார்வையிலிருந்து எனக்கு அந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த சமயத்துல யாரும் எதிர்பார்க்காத விதமா என் தங்கச்சி வந்து எங்க அம்மாட்ட சொன்னான், அம்மா அந்த மாப்பிளை நான் கட்டிக்கிறேனே அப்படின்னு சொன்னான். எங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா போயிடுச்சு. அதே டைம்ல ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அந்த டைம்ல என் தங்கச்சி மேல எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. ஏன்னா எங்க வீட்டுல எனக்கு எது செஞ்சாலும் அதுக்கு போட்டியாவே வந்து நிப்பா என் தங்கச்சி. இப்ப இல்ல, சின்ன வயசுல இருந்து அப்படித்தான். எங்க அப்பா எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் எனக்கும் அதே போல வேணும்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ணுவா. சின்ன வயசுல இருந்து என்னோடது எல்லாத்தையுமே பங்கு போட்டுக்கிட்டா, எனக்கு போட்டியாவே நிப்பா. இப்ப என்னடான்னா எனக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நினைக்கிறா போல. இவளுக்கு அப்படி என்னதான் அவசரம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, ச்சே இவ என்னதான் பொண்ணும் அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ள என் தங்கச்சியை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தேன். என்னை விட 3 வயசு சின்னவதான் என் தங்கச்சி. அவ பிறந்ததுல இருந்து எனக்கு அவளுக்கு செட் ஆகாது. அவ எப்ப பிறந்தாலோ அப்ப இருந்து எனக்கு அவளுக்கு சண்டையாவே நடக்கும். முதன் முதல்ல எங்க அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சா. அப்புறம் வளர வளர எங்க அப்பாவும் அவகிட்ட தான் அதிகமா பாசமா இருக்க ஆரம்பிச்சாரு. இது எல்லாம் என்னால தாங்கவே முடியல. அடிக்கடி எங்க அப்பா அம்மா கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் மட்டும் தனியா பிறந்திருக்கலாம்பா, இவ ஏன் பிறந்தான்னு தெரியலன்னு சொல்லி என் தங்கச்சி திட்டிகிட்டே இருப்பேன். நான் என் தங்கச்சி அப்படி திட்டுறதை பார்த்து அவங்க எல்லாம் பயங்கரமா சிரிப்பாங்க. ஆனா என் தங்கச்சியை ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. படிப்பு, விளையாட்டு எல்லாவற்றிலுமே என் தங்கச்சியை தான் உயர்வா பேசுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என் தங்கச்சி படிப்புல ரொம்ப சுட்டியா இருப்பா, ரொம்ப நல்லா படிப்பா. இருந்தாலும் எனக்கு அவன் மேல பொறாம வந்துருச்சு. என் தங்கச்சி நல்லா படிக்கிறா அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அவன் மேல பாசமா இருப்பாங்க. ஆரம்பத்திலிருந்து என்ன புகழ்ந்த எல்லாருமே இப்போ என் தங்கச்சியை தான் புகழ ஆரம்பிச்சாங்க. ஏன் ஸ்கூல்ல கூட என் தங்கச்சியை, ஏய் உன் தங்கச்சி நல்லா படிக்கிறா, உன்னை விட சூப்பரா படிக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அவளை புகழ புகழ எனக்கு அவன் மேல பயங்கர கோபம் வந்துருச்சு. அவளை பார்க்கவே பிடிக்கல. இதனாலேயே பள்ளி முடிச்ச உடனே வீட்டுக்கு மிகவும் தொலைவில் இருக்கிற ஒரு கல்லூரியில போய் சேர்ந்துகிட்டேன். எங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, ஏய் இதெல்லாம் ஓவரடி, உன் தங்கச்சி பிடிக்கலங்கிறதுக்காக நீ ஸ்கூல் படிப்பு முடிச்ச உடனே காலேஜ் ரொம்ப தூரமா சேர்ற அப்படின்னு சொல்லி என்னை திட்டுவாங்க. இருந்தாலும் இல்லம்மா அவளை விட்டு தனியா இருக்கணும், எனக்கு அப்பதான் நிம்மதினு சொல்லி என் தங்கச்சியை ஒரு போட்டியா தான் பார்ப்பேன். நான் இப்படி காலேஜ்ல ரொம்ப தூரமா சேர்ந்துக்கிட்டா என் தங்கச்சியை பார்க்க வேண்டியிருக்காது இல்லையா, அந்த எண்ணத்தால தான் நான் ரொம்ப தூரமா போய் காலேஜ்ல சேர்ந்தேன். அந்த டைம்ல என் தங்கச்சி 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தா. அப்போ என்கிட்ட அடிக்கடி போன் போட்டு சொல்லுவா, அக்கா என்னை பார்க்க கூடாதுங்கிறதுக்காக நீ தொலைவா உள்ள காலேஜ்ல போய் படிக்கிற அப்படிதானே, நான் அதே காலேஜ்ல இருந்து படிக்கிறதுனால இல்லப்பான்னு சொல்லும் பொழுது எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடும். ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா நீ வேற காலேஜில் சேர்ந்துக்கு, இந்த காலேஜ் வரக்கூடாதுன்னு சொல்லி என் தங்கச்சிட்ட பயங்கரமா கோவப்படுவேன். என் தங்கச்சி மேல வேண்டாம் வெறுப்பா நான் தான் கோவப்படுவேனே தவிர என் தங்கச்சி ஒரு நாளும் என் மேல கோவப்பட்டது கிடையாது. அடிக்கடி என்கிட்ட போன் போட்டு பாசமா பேசுவா, அக்கா சாப்பிட்டியா போனியாம்பா. ஆனா நான் தான் அவள்கிட்ட பேச பிடிக்காம உன் வேலையை பாருன்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி போவேன். நான் வீட்டுல இருந்தாலும் சரி, காலேஜில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, என் தங்கச்சி என் மேல வச்ச பாசம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா நான் தான் அவளை வேண்டாம் வெறுப்பா நடத்திக்கிட்டு இருந்தேன். நான் காலேஜில் தங்கி படிக்கும் பொழுது என்னுடைய பிறந்த நாளுக்கு மறக்காம என் தங்கச்சி விஷ் பண்ணி லெட்டர் அனுப்புவா. அந்த லெட்டர்ல, அக்கா நீ இல்லாத வீடு ரொம்ப வெறுமையா இருக்குக்கா, இங்க வந்திருக்கான்னு சொல்லி ரொம்பவும் பிடிவாதம் பண்ணி அனுப்பிச்சிருப்பா. எனக்கு அதை பார்த்த உடனே செம்ம டென்ஷன் ஆகும். இவ சும்மா வேஷம் போறான்னு சொல்லி என் தங்கச்சியை பாசம் புரிஞ்சுக்க மாட்டேன். இப்படி என் தங்கச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதால எனக்கு என் தங்கச்சி மேல ஒரு தனிப்பட்ட பொறாமை வந்துருச்சு. பொறாமன்னு சொல்றதை விட கோபம் அதிகமா வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது என் தங்கச்சி இப்ப கல்யாண விஷயத்துல எனக்கு முந்திக்கிட்டு நான் அந்த மாப்பிள்ளையை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணியிருக்கா. ஊனமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாப்பிள்ளை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி என் தங்கச்சி சொல்லும் பொழுது என் தங்கச்சியை பத்தி ரொம்ப கேவலமா நினைச்சேன். என்ன ஜென்மாவோ, ஒரு பையன் ஊனமா இருக்கான், அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாளே, இவளுக்கு என்ன அப்படி கல்யாணம் அவசரம்னு சொல்லி எனக்கு செம கோவம் வந்துருச்சு. அதுவும் மூத்தவன் நான் இருக்கும் பொழுது இளையவ கல்யாணம் பண்றாளே, அக்கா வாழ்க்கை பாதிக்கப்படும் சொல்லி கொஞ்சமா நினைக்கிறாளா, இவ ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் எனக்கு போட்டியா தான் நிப்பா அப்படின்னு சொல்லி இப்ப என் வாழ்க்கையிலும் போட்டியா நிக்கிறாப்பான்னு சொல்லி என் தங்கச்சி மேல பயங்கர கோவம் வந்துருச்சு. ஒரு வழியா எங்க வீட்லயும் மூத்தவளை என்னை விட்டுட்டு இளையவருக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி எங்க வீட்டுல முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. நான் என்ன நினைச்சனோ அதை தான் எங்க தங்கச்சி கிட்ட எங்க அம்மா கேட்டிருக்காங்க. ஏண்டி மூத்தவ இருக்கும் பொழுது நீ இப்படி அவசரப்பட்டா எப்படி, உனக்கு என்ன கல்யாணத்துக்கு அவசரம் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி கிட்ட எங்க அம்மா கேட்கும் பொழுது எங்க தங்கச்சி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கா, அம்மா அக்கா பாவமா, சின்ன வயசுல இருந்தே எனக்காக நிறைய விட்டு கொடுத்துருக்கா, அதான் நான் இப்போ அவளுக்கு விட்டு கொடுக்க போறேன். அவ படிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறா, அவ படிச்சு வேலைக்கு போகணும்னு சொல்லி அவளுக்கு எய்மா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவ படிப்பை கெடுத்துட்டு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம். நம்ம வீட்டு சூழ்நிலைய நம்ம வீட்டு வறுமையை காரணமா காட்டி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அவளுடைய ஆசை கனவெல்லாம் பொய்யா போயிடும். அதனால இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கிறேம்மா. எனக்கு தெரியுமா, வீட்டுல மூத்தவ இருக்கும் பொழுது சின்னவளுக்கு கல்யாணம் பண்ணா இந்த ஊர் உலகம் என்ன பேசுன்னு சொல்லி நினைக்கிறீங்க. இருந்தாலும் என்னுடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, இது போல பணக்கார வீட்டுல நான் வாக்கப்பட்டு போறேன், அதே போல அந்த பையனுக்கு ஊனமா இருக்கிறதால அந்த பையனுக்கு நான் தான் எல்லாமே மாறிடுவேன். அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்றதை கண்டிப்பா அந்த பையன் கேட்பாப்புல. நானும் வசதியான வீட்டுக்கு வாக்கப்பட்டு போறேன் இல்லையா, அப்படி இருக்கும் பொழுது நம்ம அக்காவோட படிப்பு செலவு ஃபுல்லாவே நான் ஏத்துக்குவோமா, அதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுமா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட என் அன்பு தங்கச்சி சௌமியா சொல்லும் பொழுது எங்க அம்மா கண் கலங்கிட்டாங்களாம். இந்த செய்தியை வந்து எங்க அம்மா என்கிட்ட சொல்லும் பொழுது நான் கண் கலங்கிட்டேன். நான் ஓடி போயிட்டு என் தங்கச்சியை கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சிடுடி, உன்னை போட்டியா தான் பார்த்திருக்கேன், பாசமா பார்த்ததே இல்லைன்னு சொல்லி என் தங்கச்சி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ அழிச்சிக்க வேண்டாம், நான் அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லக்கா நீ படிக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லப்பா நான் அந்த மாப்பிள்ளைகிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி அந்த மாப்பிள்ளைகிட்ட இது போல சொன்னேன். எங்களுக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு, 2 வருஷம் பொறுத்துக்குங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் நல்ல மனசு பண்ணி நீங்க படிங்க, உங்க படிப்பு செலவு நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறமா என் தங்கச்சி வாழ்க்கையை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். அதாவது எனக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறமா என் தங்கச்சி படிப்பு செலவை நாங்க ஏத்துக்கிட்டோம். என் தங்கச்சி நல்லா படிக்க வச்சோம். அவளுக்கு இப்போ வரன் தேடிக்கிட்டு இருக்கோம். உண்மையாலுமே என் தங்கச்சி மனசுக்கு நல்ல மனசுக்கு அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை தான் அமைவான்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவாரு.
ஆரம்பத்திலிருந்து எனக்கு போட்டியாவே நினைச்ச என் தங்கச்சியை பாசமா பார்த்ததே கிடையாது. இப்போ அவளுக்கு ஒரு அம்மாவா நான் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி தன்னுடைய இணையதள பக்கத்துல அந்த செய்தியை போட்டிருக்காங்க. உண்மையிலுமே அக்கா தங்கச்சிக்கு விட்டு தர்றதும் தங்கச்சி அக்காவுக்கு விட்டு கொடுக்கறதும் பாத்தீங்கன்னா உண்மையிலுமே நம்ம கண்ணுக்கு ஒரு அழகான வாழ்க்கையை தான் தெரியும். அதுபோல வாழ்க்கையை தான் இன்னைக்கு இந்த சௌந்தர்யா சௌமியாங்கிற இந்த சகோதரிகள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். மனதை நெகிழ வைக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தினம் தினம் தெரிந்து கொள்ள நம்ம சமூகம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.